யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்ஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்கழி மாதம் வருகின்ற அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பதிவை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை தினத்தில் வந்து தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும், தெய்வங்களை வழிபடுறதுக்கு எத்தனை விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்கள் வழிபட அவர்களின் ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தான். நம்ம வந்து தெய்வங்களை வழிபடுறதுக்கு நிறைய நாள் இருக்குது. சதுர்த்தி இருக்குது, சஷ்டி இருக்குது, பிரதோஷம் இருக்குது, ஏகாதசி இருக்குது, அதே போல் நட்சத்திர வழிபாடுகள் இருக்குது, அஷ்டமி திதியோட வழிபாடு இருக்குது, பஞ்சமி திதியோட வழிபாடு இருக்குது, பௌர்ணமி திதியோட வழிபாடு இருக்குது. பட் நம்ம முன்னோர்களை வழிபடுறதுக்கு ஒரே ஒரு வழிபாடு எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து அமாவாசை வழிபாடு. அன்றைய தினம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவதாகவும் நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் தருவதாகவும் வந்து ஒரு ஐதீகம் வந்து நம்மளோட புராணங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை, அதாவது தெய்வத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவது சால சிறந்தது அப்படின்றது தான். இதில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்ப்போம். மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், அவற்றை எல்லாம் எவற்றை எல்லாம் தவிர்க்கலாம், என்னென்ன விஷயம் செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கலாம் என்பதை வந்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து அதை பற்றி நம்ம என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படும் மார்கழி மாதம். அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தவும், நம் மனதை வந்து தூய்மைப்படுத்தவும், சுத்தமாக வைத்துக்கொள்ளவும், இறையின் மீது நம்பிக்கை வந்து மேலோங்கி வர்றதுக்கும், அதே போல் வந்து நம்ம எடுக்க போகிற அடுத்து நம்மளோட ஃப்யூச்சர் டிசிஷனுக்கு இப்போ இந்த மாதத்தில் வந்து நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு பக்தியில் கொண்டு போய் நம்ம மனசில் இது பண்ணணும், செலுத்தணும். செலுத்தும் போது பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு இந்த மாதத்தில் வந்து நம்ம மனதை ஒருநிலைப்படுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்பாக சூரிய குறியதாகவும், அதிலும் அமாவாசை பௌர்ணமி போன்ற முக்கிய விரத நாட்கள் மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. ஒவ்வொரு நாள் தனி சிறப்பு இருந்தாலும், ஒவ்வொரு திதிக்கும் தனி சிறப்பு இருந்தாலும், இல்லை அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து மார்கழியில் வர அமாவாசை மார்கழியில் வர பௌர்ணமி வந்து ரொம்ப மகத்துவம் வாய்ந்த ஒன்று. அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபடுவதற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு வரும் மார்கழி அமாவாசைக்கு நம்முடைய முன்னோர்கள் மட்டுமல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அதாவது இந்த அகால மரணம் துர்மரணம்ன்றது வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறவங்க, தன்னைத்தானே மாய்த்துக்கிறவர்கள், இந்த மாதிரி வந்து இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மார்கழி அமாவாசை அன்று இந்த மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அதாவது இந்த துர்மரணம் அகால மரணம் அடைஞ்சவங்களோட உங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் தர்ப்பணம், அதாவது இந்த மார்கழி மாதம் வர அமாவாசைக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து துன்பப்படாமல் வைகுண்டம் செல்வதற்கு அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இருக்கும். அதாவது என்பதை நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைக்கு இருக்கும் ஆசீர்வாதங்கள். அதாவது நம்ம முன்னோர்களுக்கு வந்து இந்த மார்கழி அமாவாசையில் வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்மளுக்கு அப்புறம் வர பல தலைமுறைகளுக்கு வந்து அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், பித்ரு தோஷம் நீங்கும். அதே போல் இங்கே இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். நம்ம வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த தினத்தில் நம்ம வந்து முன்னோர்களை வழிபட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கிற பல கடன் பிரச்சனை, அதே போல் வந்து நம்மளை சுற்றி இருக்க துன்பங்கள், நம்மளுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறுவோம் அப்படின்றதுக்கான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அமாவாசை வந்து இந்த மார்கழி அமாவாசை. இந்த நாளில்தான் ஸ்ரீ அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாள் தான் தர்மங்கள் செய்வதில் சனி சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும். அதாவது இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மார்கழியில் வர அமாவாசை வந்து மூலா நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரதுனால அனுமனோட பிறந்த நாள் வந்து இந்த நாள், அதாவது அவர் அவதரித்த நாள் வந்து இந்த நாள் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இந்த நாளில் வந்து தர்மங்கள் செய்யணும். தர்மங்கள்ன்றது வந்து நம்மளால் இயன்ற தர்மங்கள், யாருக்காவது வந்து எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம அன்னதானம், இந்த மாதிரி நம்ம பல தர்மங்கள் வந்து நம்ம செய்யணும், உதவிகள் செய்யணும். பண உதவி இருக்கலாம், எந்த மாதிரி வேணால் இருக்கலாம். நம்ம வந்து அந்த மாதிரி தர்மங்கள் செய்ய செய்ய நம்மளுக்கு இருக்கிற சனி தோஷம், கிரக தோஷங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம். இந்த அமாவாசைக்கு வந்து சந்திர தோஷம் இருக்குது, இல்லை சந்திரனால் பாதிப்பு இருக்குன்றவங்க இந்த அமாவாசை அன்று வந்து சந்திர பகவானுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வந்தால் அவங்களுக்கு வந்து சந்திர பகவானை விளக்கேற்றி வழிபடலாம். அல்லது சிவபெருமானுக்கு வழிபட்டு கொண்டு வந்தால் சந்திர தோஷம்ன்றது சந்திரனால் ஏற்படுற கஷ்டங்கள் நீங்கும். இல்லை சந்திரன் வந்து சில கோயிலில் வந்து சந்திரன் எல்லா கோயிலையும் நவகிரகம் இருக்கும், கண்டிப்பாக சந்திர பகவான் இருப்பாங்க. இல்லை அப்படி இல்லை அப்படின்றவங்க வந்து சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும். சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் சந்திரனால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை பார்ப்போம். என்னென்ன விஷயம் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க. இந்த தினத்தில் செய்ய வேண்டியது, புனித நதியில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நதியில் நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். நம்ம மெட்ராஸில் இருக்கோம், எங்கே நம்ம புனித நதி நீராடுது? அப்படியா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் அப்படி இங்கே நீராட முடியலன்ற ஒரு பட்சத்தில் அதாவது இங்கே புனித நதின்னு சொல்லிக்கிற மாதிரி சென்னையில் கிடையாது. அப்படி வந்து உங்களால் அங்கே முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த கோவிலில் வந்து சொர்ணாபிஷேகத்தப்போ பன்னீர் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த பன்னீர் ஜலத்தை எடுத்துன்னு வந்து வச்சு நீங்கள் குளிக்கும் போது அந்த ட்ராப் அதில் விட்டுட்டு நீங்கள் வந்து குளிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த கங்கையில் நீராடிய அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அன்றைய தினம் வந்து தானம் என்னென்ன செய்யலாம், அரிசி தானம் பண்ணலாம், காய்கறி, அப்புறம் அன்னதானம் போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்ட தானம் ஆகியவை செய்யலாம். அதே போல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். இந்த தினத்தில் வந்து காகம் ப்ளஸ் பசு போன்ற உயிரினங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து உணவு அளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இந்த தினத்தில் வந்து தான தர்மம் செய்கிறது அவ்வளோ நல்லது. நம்மளுக்கு வந்து அடுத்த சங்கதிக்கு ஏற்படுற அந்த பித்ரு தோஷம், சில சாபங்கள், சில இதுலேருந்து வந்து விமோச்சனம் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்கழி அமாவாசை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் விலகும். எந்த விதமான கிரக தோஷமாக இருந்தாலும் எல்லாமே விலகிடும். நல்லெண்ணெயால் அரச மரத்தடியில், அதாவது அரச மரத்துக்கு கீழே ரெண்டு அகலை வச்சு விளக்கேற்றினீங்கன்னா உங்களுக்கு இந்த தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் வந்து வளம் செல்வம் எல்லாம் பெருகும். அஷ்டலக்ஷ்மி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகும். இந்த தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட சொரூபம், அதாவது தாயார் லக்ஷ்மியாக இருக்கலாம், இல்லை அப்படி இல்லைன்னா வந்து பித்யங்கரா தேவி, வாராகி, பவானி, அங்காளம்மன், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் வந்து இந்த தினத்தில் வழிபடுறது வந்து நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க தடை நீங்கி செல்வம் வளம் வந்து நம்மளுக்கு பெருகும் அப்படின்றாங்க. அதே போல் இந்த தினத்தில் வந்து அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலங்கள் வந்து நீங்கும். இப்போ ராகு, கேது மற்றும் சனி இவங்களோட பயிற்சியாக இருக்கட்டும், இல்லை தோஷமாக இருக்கட்டும், எது வேணால் இருக்கட்டும், அதுலேருந்து நீங்கக்கூடிய ஒரு பலன் தரக்கூடிய ஒரு அமாவாசைனா இந்த மார்கழி அமாவாசை. தவிர்க்க வேண்டியது இந்த அமாவாசையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டியது. இந்த தினத்தில் வந்து சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். ஏன்னா வந்து இந்த தினம் வந்து முன்னோர்கள் நம்மளோட வந்து இருப்பதனால் முன்னோர்கள் வந்து இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சாப்பிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அதனால் இந்த தினத்தில் மற்றதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில பேருக்கு அமாவாசை செட் ஆகும், சில பேருக்கு அமாவாசை செட் ஆகாது. அது வந்து அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அதே போல் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த தினத்தில் வந்து வீட்டுக்கு தேவையான பூஜை பொருளாக இருந்தாலும் அமாவாசைக்கு முன்னாடி நாளே வாங்கிடுங்க. அதே போல் எண்ணெய், தானியம், மாவு இந்த மாதிரி பொருள்லாம் வந்து முன்னாடியே வாங்கி வச்சுருங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு இதை வாங்காதீங்க, வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து துக்க காரியங்களில் கலந்து கொள்ளுவது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்கள் செல்லுவது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த தினத்தில் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுன்னு வந்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான பலன். என்னென்னா இது செய்யக்கூடாத ஒரு விஷயம். அதாவது துக்க காரியங்களில் போயிட்டு துக்கம் விசாரிக்கிறதா இருக்கலாம், இல்லை இடுகாடுக்கு உள்ளே போயிட்டு அடி சுற்றி பார்த்துட்டு வரதா இருக்கலாம். இந்த மாதிரி இது வந்து நீங்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா, அன்றைய தினம் முன்னோர்களோட அந்த இறந்தவங்களோட அந்த ஆன்மா வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அந்த வைப்ரேஷன் நல்ல வைப்ரேஷனாக இருந்தால் தப்பிச்சிட்டோம், அதே பேட் வைப்ரேஷன்ஸாக இருந்தால் நம்மளை பாதிக்கும். நம்ம வந்து அடுத்த கட்ட இதுக்கு போக முடியாமல் நம்ம மைனஸ் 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 மைனஸில் போவோம். அதனால தான் இதெல்லாம் தவிர்க்கணுன்றது வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலம் இடுவது, சண்டை இடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த தினத்தில் நம்ம முன்னோர்கள் நம்ம பார்க்க வரதுனால கோலம் போடக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அவங்க வர்றது வந்து ஒரு ஆன்மா, அதனால அந்த ஆன்மா வரும்போது கோலம் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதே போல் ஏன்னா அந்த வந்த தடம் எதுவும் தெரியக்கூடாதுன்றதுக்காக இருக்கும். அதே போல் இந்த தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் சண்டையோ சச்சரவோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏற்படுற எந்த பிரச்சனையும் வந்து இருக்கக்கூடாது. கெட்ட வார்த்தைகள், அசிங்க அசிங்கமான கெட்ட வார்த்தை உபயோகிக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள் வர இந்த தினத்தில் அப்படி உபயோகிச்சோன்னா அவர்கள் ஏதாவது சபித்தார்களே ஆனால் அதனுடைய நெகட்டிவ் பலன்ஸ் நம்மளை தான் வந்து சேரும். ஆதலால் எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை நான் சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணிடுவாங்க. முடியலனாலும் எனக்கு அவ்வளோ இல்லை, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். முடிஞ்ச லெவலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்காம லைக் போடாதீங்க, அதில் எனக்கு 10 பைசா பலன் கிடையாது. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போடுங்க. பிடிக்கலையா என் சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாதீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. நான் வேணானே சொல்லலை. அதே போல் ஒரு சில விஷயங்கள் என் காது பட வந்து கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கான வீடியோ கண்டிப்பாக விரைவில் வரும். மேபி அதுவே என்னோட இந்த யூடியூபுக்கு கடைசி வீடியோவாக கூட இருக்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
शांति स्वस्ति मुक्ति कर्म फलाय।